Hi, Sakalakala T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala T V.
இந்த வீடியோ நீங்கள் தனியாக ஃபோனில் பார்த்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, குடும்பத்தோடு உட்கார வச்சு உங்களுடைய டிவியில் கேஸ்ட் பண்ணி காட்டுங்க, இல்லை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்கள் நண்பர்கள் யார் யாரெல்லாம் எலக்ட்ரிக் வண்டி வச்சுருக்காங்களோ அவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் ஞாபகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு அவங்களுக்கும் ஒரு அலர்ட் இருக்கலாம், அவங்க அசம்பாவிதம் நடக்காமல் என்ன என்னுடைய இந்த வீடியோ பார்த்துட்டு தடு தடுக்கலாம், தடுக்கிறதுக்கான வாய்ப்பாக நீங்கள் இருக்கலாம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் மைண்ட் லெவலில் ஃபிக்ஸ் பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த வண்டியை தேர்ந்தெடுக்கணும், எப்படிப்பட்ட வண்டியை தேர்ந்தெடுக்கணும். ஒரு வேளை வாங்கிட்டோம், ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கோம், இதை நம்ம எப்படி நம்ம வந்து பேட்டரி வெடிக்காமல் பாதுகாக்கணும், இது எத்தனை முறை சார்ஜ் பண்ணால் இது தாங்கும், உண்மையிலே கம்பெனி தரக்கூடிய வாரண்டியெல்லாம் கவர் ஆகுதா, அப்படி தான் பார்த்து தான் வாங்கியிருக்கோமா, இது சம்மந்தமான எல்லா தகவலும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நிறைய பேருக்கு போய் சேரணும். அதுக்காக ஒரே ஒரு லைக் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா யூடியூப் வந்து சஜஷனில் நிறைய பேர் புதுசாக கொண்டு போய் சேர்க்கும். ப்ளீஸ். பெட்ரோல் வண்டியை ஓட்டி ஓட்டி முடுக்கி முடுக்கி பழக்கப்பட்ட கைக்கு எலக்ட்ரிக் வண்டி வந்து வந்து வந்த உடனே பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஏறி உட்காந்தோன்னே அப்படி முடுக்கினா ஒரு ஜர்க் கொடுக்கும். என்ன அவங்களுக்கு வந்து அந்த ஹப் மோட்டர்லாம் பார்த்தா ரொம்ப பீக்கை காட்டும், அப்படியே கொண்டு சரக்கு கொண்டு போய் கொண்டு போய் விட்டுருவீங்க விட்டுருவீங்க. அப்படிலாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் வண்டியை முதல்ல ஸ்டடி பண்ணுங்கள். ஒரு எலக்ட்ரிக் வண்டியை நம்ம வாங்கினதுக்கப்புறம் எத்தனை முறை சார்ஜ் பண்ணணும்னு ஒன்று இருக்குது. நம்ம செல்ஃபோன் மாதிரி அப்பப்போ லோ பேட்டரி ஆச்சு ஆச்சா பார்த்து பார்த்து ஃபுல் ஃபுல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவைலாம் சார்ஜ் பண்ணக்கூடாது. காலையில் ஒரு தடவை சார்ஜ் பண்ணிங்களா, அவங்க தான் சொல்கிறாங்க four and half hours four ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆகிடுன்றாங்க. அதுவே ஃபுல் சார்ஜ் பண்ணி எடுத்து கைட்டி வச்சுருங்க. எங்கேயோ ஒரு ஒரு நாற்பது முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்த உடனே சூடாக இருக்கும் போதே சார்ஜ் பண்ணுறது அது மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி சார்ஜ் பண்ண உடனே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டக்குன்னு அப்போ தான் முடிஞ்சிருக்கும். என்ன உடனே வந்து ப்ளக் ப்ளக் கட்டிட்டு உடனே வண்டி எடுத்துன்னு போகிறதும் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷமாவது அந்த பேட்டரியை கொஞ்சம் கூல் கூல் ஆகட்டும். ஏன்னா உள்ளே வந்து பேட்டரிஸ்லாம் லைட்டாக வார்ம் அப்பில் இருக்கும். எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாட்டர் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், ரொம்பலாம் வேணாம், கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். எங்கெங்கெல்லாம் தண்ணி படக்கூடாது அப்படின்னாக்க நம்ம சீட்டை தூக்கிட்டு அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்தோன்னா அந்த ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டை டுவெல் வோல்ட்டாக மாற்றக்கூடிய ஹாரனுக்கு ஹெட்லைட்டுக்கான ஒரு கன்வெர்டர் குட்டியாக வச்சுருப்பாங்க. சில பேர் அந்த இடத்துல வந்து ஜிபிஎஸ் நேவிகேஷனுக்கானதை வச்சுருப்பாங்க. சில பேர் அந்த இடத்துல பார்த்தா மொத்த வெஹிக்கிளுக்கான கண்ட்ரோலரே அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே அந்த இடம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ண வாட்டர் வாஷ் பண்ணிட்டு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க, ஆனால் சீட்டு தூக்கிட்டு அடிக்க வேணாம், லாஸ்ட்டில் வந்து ஒரு ஈர துணிச்சு லைட்டாக தொடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், வண்டியில் வந்து ஹார்ன் வந்து ஒரு மாதிரி கீ கீன்னு அடிக்குது, இல்லை ரைட் இண்டிகேட்டர் லெஃப்ட் இண்டிகேட்டர் வந்து ச சரியாக ஒர்க் ஆகலை, ஹெட்லைட் டிம்மாக இருக்குது, இல்லை கொண்டு போய் எங்கே சின்னதாக எங்கே கம்பத்துக்கு கம்பத்தில் மோதிட்டீங்க, எதிர்க்க மோதிட்டீங்க, ஹெட்லைட்டோட பல்பு டூம் உடஞ்சிடுச்சு. அங்கே போன இதுக்கு ஈக்குவலான ஒரு டூமே கொடுத்துருவாங்க. அதை பார்த்தோன்னா வேற ஒரு வோல்ட்டு வேற ஒரு ஆம்ஸில் இருக்கும், கரெக்டாக ஃபிட் ஆகும். ஆனால் லோக்கல் மெக்கானிக்கே பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. இது வந்து ஹெட்லைட்டுக்கும் பொருந்தும், பின்னாடி உள்ள டேஞ்சர் லைட் டெயில் லைட்டுக்கும் பொருந்தும். இப்போ அந்த ஸ்கூட்டர்லேயே ஃபிட் ஆகி வந்த பல்போடைய ஆம்ஸு அவங்க அதுக்குன்னு சில நாம்ஸ் வச்சுருப்பாங்க. பட் கடையில் வாங்குறது பார்த்தா இதோட ஹையர் ஆம்ஸாக இருக்கும். அதிகமான வெளிச்சம் போட்டு விட்டுருங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க அப்படி நீங்கள் வெளியே ஓட்ட மாட்டீங்க, இருந்தாலும் போட்டு விடுங்க, அடுத்தவங்க கொண்டு கூசிட்டோம் அப்படியே வாங்கி போடுவீங்க. அதனால என்ன ஆகும், பேட்டரி அதோட மைலேஜ் இழக்கும். இப்போ அந்த கண்ட்ரோலர் சொன்னல, அந்த forty eight volt seventy two volt to twelve volt மாற்றோட controller திணறும், ஹீட் ஆகும். இதே போல் பார்த்தோன்னாக்க ஜென்ரலாகவே இந்த இந்த சார்ஜர் வந்து பார்த்தா அவங்களே கொடுத்துட்றாங்க. என்ன வெஹிக்கிளோ அது வெஹிக்கிளுக்கான ஒரு சா ஒரே ஒரு சார்ஜர் கொடுப்பாங்க. ஒருவேளை நம்ம லாங் போனதுக்கப்புறம் டக்குன்னு மறந்துருப்போம், சார்ஜர் கொண்டு வந்திருப்போம். அங்கே ஒரு நண்பரோ யாராவது சொல்லுவாங்க, எங்கிட்ட இருக்க வந்துடுறா சார்ஜர் இருக்குது, அந்த மாதிரி அதே மாதிரி வண்டி தான் நான் வச்சுருக்கேன், எலக்ட்ரிக் வண்டி. ஆனால் அந்த பிராண்ட் இருக்காது, வேறு பிராண்டாக இருக்கும், பேட்டரி வண்டி தானே, எதை போட்டால் என்ன அப்படின்னு அங்கே கொண்டு போய் சார்ஜ் போட்டிங்கனாக்க பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடியும். ஏன்னா ஒருவர் அங்கேயே எதை பெரிய அசம்பாவிதம் நடந்தாலும் நடக்கலாம் சில நேரங்களில், இல்லை அதுக்கப்புறம் விட்டுட்டு சில சில நாட்களுக்கு அப்புறம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக பேட்டரி இஷ்யூ வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்க, உங்ககிட்ட உள்ளது பார்த்தோன்னா வெஹிக்கிள் வந்து ஒரு சிக்ஸ்டி வோல்ட் வெஹிக்கிள் வச்சுருப்பீங்க, ஒரு அறுபது வோல்ட் பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு ஒரு வண்டி. இப்போ வர ஆல்மோஸ்ட் எல்லா வண்டியும் பார்த்தா அறுபது வோல்ட் வருது. இதுக்கப்புறம் ஹை ஹையர் பவர் உள்ளது பார்த்தோன்னு வச்சுங்களேன் செவன்ட்டி டூ வோல்ட் வருது. ஸோ உங்கள் உங்கள் நண்பர் வச்சிருக்கக்கூடிய அந்த சார்ஜை பார்த்தா செவன்ட்டி டூ வோல்ட்டாக இருக்கும், நீங்கள் வச்சது சிக்ஸ்டி வோல்ட்டாக இருக்கும். சார்ஜ் எல்லாம் ஏறிடும், சீக்கிரமாக ஏறிடும், பரவாயில்லையே இவ்வளோ சீக்கிரம் ஏறிடுச்சே அப்படின்னு பெருமையாக பேசுவீங்க, ஏறிடும். இதையே நீங்கள் ரெகுலரைஸாக போ போடும்போதோ இல்லை ஏற்கனவே வீக்கான பேட்டரியில் கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு கொடுத்து நீங்கள் போடும்போதோ கண்டிப்பாக பேட்ரி உப்பும் உள்ள ஹீட் ஆகும், பிஎம்எஸ் எல்லாம் பிரச்சனைக்கு வரும். இதனால் வண்டி நீங்கள் ரோட்டில் போகும்போதும் அசம்பாவிதம் நடக்கலாம், இல்லை அடுத்த முறை நீங்கள் புதுசாக உங்களுடைய உங்கள் வீட்டுக்கு வந்து ரெகுலரான சார்ஜரில் போடும்போதும் இல்லை போட்ட பிறகும் நடக்கலாம். அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னாக்க, கம்பெனியில் கேட்டு இதே மாதிரி இதே வோல்ட் இதே ஆம்ஸ் உள்ள ஒரு சார்ஜரை அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நீங்கள் வாங்கி ட்ராவலில் போர்ட்டபுளாக டிக்கி தூக்கிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, ஒரு ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் Amazonல விற்கிறாங்க. நான் பின் பண்ணுறேன் இப்போ சில பார்ட்ஸ்லாம். அது பார்த்தீங்கன்னா வந்து கேங் பாக்ஸ் மாதிரி இருக்கும், ஈவி சார்ஜர்னே தனியாகவே வருது, பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் இருபது மீட்டர்னு. ஸோ அதனால் எங்கேயா கடைகளில் வீட்டுக்கோ எங்கேயா போனால் கூட அங்கே ப்ளக் வீட்டுக்குள்ளே ஃபிஃப்டீன் ஆம்ஸை சொருகிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வண்டிக்கிட்ட வச்சு நீங்கள் பக்கத்தில் வச்சு சார்ஜ் போட்டுக்கலாம். இதெல்லாம் எப்போவுமே ஈவி வச்சுருக்கவங்க கூட கண்டிப்பாக இருக்கணும். வண்டி வந்து ரெகுலராக நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்க கம்பெனி சைடிலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் அந்த ரெக்கார்டெல்லாம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவாங்க. நாளைக்கு நீங்கள் வாரண்டி பீரியடில் இருக்கும்போது நீங்கள் வந்து பேட்டரி இஷ்யூன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாவோ இல்லை நீங்கள் வந்து ஒரு வேளை நுகர்வோர் நீதிமன்றத்தில் நீங்கள் போயிட்டு ஏதாவது வழக்கு தொடர்ந்தாவோ கம்பெனி சைடில் நீட்டாக சொல்லுவாங்க, வர்றதே இல்லைங்க, வந்து சர்வீஸ் கொடுத்தா தானே. எத்தனை காலம் ஆச்சு பாருங்கள். நாங்கள் மூணு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. பெய்ட் சர்வீஸாக வந்து பண்ணுறலாம், அதுவும் கிடையாது. ஃபோன் பண்ணால் எடுக்கிறது கிடையாது. இப்போ விடு அப்போ விடுன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சப்ப பிரச்சனை என்ன வந்தப்பறம் எங்கிட்ட வந்து நிற்கிறாப்புல. அந்த கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குல்ல, அந்த அந்த சலுகை அவங்க கொடுத்து நம்ம பயன்படுத்தாம விட்டுடணும்ல, அது நம்ம தவறு தானே. ஸோ அதனால் வண்டியை ஞாபகமாக ரெகுலரான பீரியாடிக் சர்வீஸ் நீங்கள் விட்டே ஆகணும். அதுக்கான ரெக்கார்டு வீடியோஸ்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணி பிரச்சனை ஆச்சுன்னா நாளைக்கு ஆதாரம் வேணும் இல்லை, அதுக்காக சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற விஷயத்த ரொம்ப கவனமாக நோட் பண்ணுங்கள். என்னன்னாக்க, ஒருவேளை உங்கள் வெஹிக்கிள் வந்து டிட்டாச்சபிள் பேட்டரி வெளியே எடுத்து வச்சு சார்ஜ் பண்ணுற பேட்டரினா ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கி அதில் உங்கள் சைனை போட்டுருங்க. கரெக்டாக உங்கள் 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 சைனை போட்டு டேட்டையும் போட்டு விட்ருங்க. ஒருவேளை ஒரு சிலதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருக்கு, எடுக்கவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, சர்வீஸ் சென்டரில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், சார் உள்ள அனுமதிங்க, என்ன என்ன விஷயம், பேட்டரி பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்க்கணும், உள்ள சைன் மட்டும் போட்டு கண்டிப்பாக அனுமதிப்பாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னாக்க, சில சர்வீஸ் சென்டரில் பேட்டரி இஷ்யூன்னு கொண்டு போய் கொடுக்குறோம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, பேட்டரி நாங்கள் பார்த்துட்டோன்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ஸ்பேர் பேட்டரி போட்டு கொடுத்துருவாங்க. அது உங்களுக்கு ஏஜ் கம்மியாக இருக்கும். நீங்கள் அது நீங்கள் நம்மளுக்கு திறந்தா பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பின்னாடி யோசிக்கும் போது பார்த்தா இது நம்ம பேட்டரி இல்லைன்னு தெரிய வரும். பேட்டரி நம்பர்லாம் வந்து மேட்ச் பண்ணி பார்த்தா பில்லிங் உள்ள பேட்டரி நம்பரும் அந்த பேட்டரி நம்பரும் வேறு வேறு இருக்கும். இது மாதிரி தவறுகள்லாம் நிறைய நடக்குது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இன்சூரன்ஸ். வண்டி வாங்கும் போது அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறாங்க, தலைவலியே கிடையாது சார் நினைக்கிறோம். இதில் மிகப்பெரிய ஒரு ஹைடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முதல் வருஷம் மட்டும்தான் ஃபுல் இன்சூரன்ஸ், பாக்கி நாலு வருஷம் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ். எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இதில் கவர் ஆகாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வண்டி ஒரு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம், ஓட்டுருக்கலாம். எங்கேயாச்சும் யார் ஆக்சிடென்ட்டோ வேறு ஏதாவது பிரச்சனையோ ஆச்சு, அதுக்கப்புறம் கொண்டு போய் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது க்ளீனாக சொல்லுவாங்க தேர்ட் பார்ட்டி சார். சொல்லலையா உங்களுக்கு? சொல்லலையே சார். அப்போ மாட்டுவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக வருஷா வருஷம் என்ன உங்கள் இன்சூரன்ஸ் எடுத்து பாருங்கள் என்னன்னு சொல்லி. ஒரு வேளை அப்படி இருந்ததுன்னா அதை நீங்கள் உடனடியாக வேண்டாங்க, எனக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுங்க போகிறோம். அவங்க அஞ்சு வருஷம் போட்டு கொடுத்துறாங்க, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, நீங்களே போய் வாலண்டியராக போய் இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. இதில் ரொம்ப நுட்பமாக கேட்க வேண்டிய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான், உங்கள் இன்சூரன்ஸில் என் பேட்டரிக்கு கிளைம் கிடைக்குமா? கிடைக்கும்னா எது இதுக்கெல்லாம் கிடைக்கும், என்னென்ன நாம்ஸ் அப்படின்னு சொல்லி க்ளீனாக கேட்டுக்கோங்க. ஏன்னா வண்டியோடைய விலையில ஆல்மோஸ்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பேட்டரியோட விலை தான். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்த வண்டி வாங்குறீங்கன்னா பேட்டரியோட விலையே கிட்டத்தட்ட எழுபது ரூபா எண்பது ரூபா சொல்கிறாங்க. அப்படி நிறைய பேர் போய் பேட்டரிக்குன்னு போய் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது கம்பெனி சைட்லேருந்தும் சரி, இல்லை இன்சூரன்ஸ் சைட்லேருந்தும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க, கரண்ட்டு மேலே பழிய போடுறாங்க. இந்த வண்டியே கரண்ட் வண்டி தான், எலக்ட்ரிக்கல் சார்ஜ் பண்ணுறது தான், நம்ம ஜென்ரேட்டர்லையோ சோலார்லையோ சார்ஜ் பண்ணுறது கிடையாது. இபி டிபார்ட்மெண்ட் மேலே மேனுஃபேக்சரரும் சரி இன்சூரன்ஸும் சரி அவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு தெரில, பார்த்து நம்மளை மொத்தமாக கவுத்து விட்டுருவாங்க. ரொம்ப கவனமாக அந்த கொஸ்டின் நீங்கள் எழுப்பணும். இந்த இன்சூரன்ஸ் பேட்டரிக்கு மட்டும் இல்லை, கண்ட்ரோலர். ஏன்னா அந்த டோட்டல் வண்டியை வந்து பேட்டரியிலேருந்து எடுத்து கரெக்டான வோல்டேஜ் அந்த ஹப்பு மோட்டர் கொடுக்கறது கண்ட்ரோலர் தான். ஹப்பு மோட்டர் கவர் ஆகுதா? ஏன்னா இதெல்லாம் தேய்மான பொருள் இல்லை, வண்டி ஓடுது இல்லை, இதுவாது ஸ்டாட்டிக்காக இருக்குது. ஸோ இது இதெல்லாம் வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும் இன்சூரன்ஸ் சைட்லேருந்து. இது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் வண்டியாக இருக்குது சார், இது மழை டைமில் ஓட்டலாமா? தாராளமாக ஓட்டலாம். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு பேட்டரி எந்த அளவுக்கு இருக்கோ, கண்ட்ரோல் எந்த அளவுக்கு இருக்கோ, அது ஒரு லிமிட் இருக்குது, அது அது அதுக்குள்ளே தான் ஓட்ட முடியும். இது வரைக்கும் வச்சுட்டு ஓட்டிட்டு போகிறேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த வண்டி வந்து என்ன தான் I P sixty seven I I P sixty seven sixty eight ரேட்டடாக இருந்தாலும் தண்ணியும் மற்றதெல்லாம் பாதிக்கப்படாத ஒரு பேட்டரியாக அவங்க கொடுத்த டெக்னாலஜியை கொடுத்தாலும் ஒரு சில நேரம் போல் இருக்காது.
ஸோ தண்ணி உள்ளே போயிட்டால் என்ன ஆகும்? பேட்டரி ஓப்பன் ஆகிடும், பிரச்சனை ஆகும். சரியா? அதனால் வந்து அது அதெல்லாம் வந்து வாரண்டியில் கவர் ஆகுமா அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸை ஞாபகமாக கேட்டுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாங்குறவங்க தான் அப்படியே ஆசை ஆசையாக இருப்பாங்க. வண்டி வாங்கின உடனே அந்த பில்லு எல்லாம் கையில் ரெடி பண்ணி கையில் கொடுத்த உடனே எங்கேயோ தூக்கி போட்டுருவாங்க. அது எங்கே போட்டோன்னே தெரியாது, இன்சூரன்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது, அது ஆர்சி புக்கும் எங்கே இருக்குன்னு தெரியாது, bill copy, warranty bill copy எங்கே இருக்குன்னே தெரியாது. ஞாபகம் இல்லாத பாவம் எங்கேயோ டென்ஷனில் வச்சுருவீங்க. நாளைக்கு பிரச்சனைன்னு வரும்போது அலைவீங்க பாரு, மனசு பதைக்கும் பாரு, ஐயோ ஐயோ ஐயோ. இதுக்கப்புறம் திருப்பி ஓடி போய் அவங்ககிட்ட போய் டீலர்கிட்ட போய் நின்று அந்த வருஷம் மாதத்தை சொல்லி எடுத்து டூப்ளிகேட் பில் எடுத்துகிட்டு வந்து இன்சூரன்ஸில் கொடுத்து ஆர்சி புக்கு இல்லைன்னா டூப்ளிகேட் ஆர்சி புக்கு ரெடி பண்ணி என்னோ எவ்வளோ பிரச்சனை. இந்த டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. மற்ற பெட்ரோல் வண்டிக்கு வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, ஈவிக்கு ப்ராப்ளம் வரதா வரும், எப்போ வேணாலும் வரும். ஏன்னா அது எலக்ட்ரானிக் வண்டி, பெட்ரோல் வண்டி கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியை யாரும் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. நார்மல் மெக்கானிக் யாரையும் தொடவே மாட்டாங்க. போய் கேட்டு பாருங்க, பஞ்சர் போடுறோட யோசிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க டூ வீலருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா காருக்கு என்ன ப காருக்கு என்ன பண்ணுறோம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரம் கம்பெனியில் தான் விடுறோம். கார் வாங்குறவங்க ஓரளவுக்கு அப்பர் மிடில் கிளாஸாக இருக்காங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அந்த இழப்பை அவங்களால தாங்கிக்க முடியும், இழப்பை சரி கட்ட முடியும். பட் ஆனால் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸோ லோயர் மிடில் கிளாஸோ மாதம் மாதம் இஎம்ஐயில் அவனுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் சம்பளத்தில் இஎம்ஐ ஒரு மூவாயிரத்தி எழுநூறுவா நாலாயிரரூவா கட்டு கட்டிட்டு முதல் டவுன் முதல்ல இனிஷியல் பேமெண்ட் வர முப்பது நாற்பது ரூபா கட்டிட்டு நாளைக்கு பிரச்சனைன்னு வந்து தாங்க முடியும், வலி தாங்க முடியும். ஏன்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வச்சு தான் வாழ்வாதாரமே இருக்கும், சம்பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரமே இதை நம்பி தான் இருப்போம். பெட்ரோல் போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி பாவம் வாங்கியிருப்பாப்புல. இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எதாவது பிரச்சனை பண்ணுறது பார்த்தா அந்த பேட்டரி தான் இருக்கும். நான் ஸோ அதனாலே பார்த்தா கம்பெனி சைடில் சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேட்டரி, டபுள் பேட்டரி டெக்னாலஜி, ரெண்டு ஒன்று வந்து உள்ளே வச்சுக்க, உள்ளே வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து போர்ட்டபுளாக வெளியே எடுத்து வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ண ஸ்பேர் பேட்டரி ரிசர்வ் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல விஷயமும் கூட தான். என்ன பட் ஆனால் காஸ்ட்டு இது வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வேணால் கூட அடிஷ்னலாக ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த ரிசர்வ் உள்ள அந்த பேட்டரிக்கான ஏஹெச்சை பொறுத்து விலை கேட்பாங்க. இதை நம்ம கொடுக்கணும். அப்படி சில பேர் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அடிஷ்னலாக பேட்டரி வாங்குவாங்க. அந்த பேட்டரிக்கு இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. ஏன்னா வெஹிக்கிள் வாங்கும்போது பார்த்தா அந்த உள்ளே இருக்கக்கூடிய பேட்டரிக்கு மட்டும்தான் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பேர் பேட்டரி வாங்கியிருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சார்ஜர் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பீங்க, இதெல்லாம் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. என்னதான் அது எலக்ட்ரானிக் வண்டியாக இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய சார்ஜர்லாம் பக்காவாக இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் நம்ம உறுதிப்படுத்திக்கணும். எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வச்சுருக்கவங்களும் என்னென்னா, நம்ம வீட்டில் எர்த்து பாயிண்ட் கரெக்டாக இருக்கா, எர்த்தில் லீக் ஏதாவது இருக்கா, எப்படி செக் பண்ணுறது? உங்கள் வீட்டுக்கு வர சாதாரண எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு செக் பண்ணாலும் சரி, இல்லை மல்டி மோட்டர் மூலமாக நம்ம சப்ஸ்கிரைப் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரை டெக்னீஷியனாக இருக்கீங்க, இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நீங்கள் எர்த்தை வந்து எப்படி செக் பண்ணணும்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எர்த்தை அப்படின்னு இருக்கா இல்லையா, எவ்வளோ லீக் இருக்குன்னு செக் பண்ணணுன்னாக்கா ஒரு டெஸ்ட் பல்ப் வச்சு ஃபேஸுக்கும் எர்த்துக்கும் இந்த பக்கம் நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் வச்சு செக் பண்ணுவாங்க. அது பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தட். யூடியூப்லேயே லிங்க் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை பார்த்து யாரும் பேனிக் ஆக வேணாம், பெரிய மேட்டர் கிடையாது. இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா போடவே கூடாது, இல்லைன்னா போடவே கூடாது. அது எர்த்தில் நிறைய எர்த்தில் வந்து நிறைய லீக் ஆகும். அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எவனோ எங்கேயோ கீசரில் அந்த உள்ள ஃபெலமெண்ட் வந்து வெடிச்சிருக்கும், அதோடையே யூஸ் பண்ணுவாப்பில். அவன் என்ன பண்ணுவான், கரெக்டாக சுவிட்சை போட்டுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு வெளில திருப்பி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் திறந்து விடுவான். அப்போவே கை வைக்க மாட்டான், அவன் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ண மாட்டான். அந்த மாதிரி விவரமான ஆள்லாம் இருக்காங்க, என்ன பயந்து போய். இப்போ அவன் வந்து சுவிட்சை போட்ட உடனே அது உள்ள ஃபெலமெண்ட் வந்து உள்ள வெடிச்சு போயிருந்ததுன்னா அது வரைக்கும் தண்ணி பாசம், தண்ணி எங்கெங்கெல்லாம் போகுதோ, எங்கெங்கெல்லாம் எர்த்துங்கெல்லாம் எல்லா இடம் எல்லா வீட்டுக்கும் அந்த அப்பார்ட்மெண்ட் முழுக்கவே அந்த வீடு மொத்த பில்டிங்குமே எர்த்து லீக் இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் சார்ஜர் போட்டால் என்ன ஆகும், உள்ள அந்த அந்த சார்ஜர் உள்ள இருக்கக்கூடிய ஸ்பைக் பஸ்ஸர் அந்த இது இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டர் இருக்கு இல்லையா, வேரியஸ், அதெல்லாம் டமால் டமால் வெடிக்கும். இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு உங்கள் பேட்டரியும் வெடிக்கும். ஆபத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் உங்கள் வீட்டை எர்த் லீக் எப்போ என்ன இருக்குன்னு சொல்லி ஒரு எர்த் லீக்கு தனியாக ஒரு அதுக்கு ஒரு தனியாக டிவைஸே இருக்குது. அது அமேசான் முடிஞ்ச அந்த லிங்கை நான் வந்து கீழே கொடுக்குறேன், உபயோகப்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சார்ஜ் போடுறோன்னா அவங்க சொல்கிறாங்க நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் சொல்கிறாங்க ஃபுல் சார்ஜ் ஆக கண்டிப்பாக ஆகி முடிச்சிடுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டு பத்து மணிக்கு தான் ஞாபகம் வருது, போட்டு விட்டுட்டு வெடிகாலம் இருந்தால் ஆஃப் பண்ணுறோம். அது வந்து இப்போ க்ரீன் ஆயிருக்கும், சார்ஜ் ஆயிருக்கும், இல்லை கத்தி ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லி பீப் பீப்னு சொல்லி கொடுக்கும். இதெல்லாம் சரி ஓகே, இவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணணுமா, வேண்டாமே. அவங்க சொல்கிறாங்க, அவங்க தான் சொல்லிட்டாங்க நாலு ஹவர் சார்ஜ் ஆகுன்னு சொல்லிட்டு நம்ம தான் பொறுப்பாக இருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்மார்ட் பிளக் ஃபிஃப்டீன் ஆம்ஸ் உள்ள ஸ்மா ஒரு ஸ்மார்ட் பிளக். அந்த ஸ்மார்ட் பிளக் என்ன பண்ணும் உங்களுக்கு, நம்ம மொபைல் மூலமாகவே ஞாபகமாக உங்களுக்கு வந்து எத்தனை மணிக்கு ஆன் ஆகணுன்றதை செட் பண்ணிக்கலாம். எத் நான் ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் கழிச்சு ஆஃப் ஆகணுன்றதையும் செட் பண்ணிக்கலாம். ஒரே ஒருத்தர் நீங்கள் அசைன் பண்ணி விட்டா போகிறது, டெய்லி இந்த ரொட்டேட்டை டெய்லி அது வேலையை அது பார்த்துக்கும். ஸ்மார்ட் பிளக்லாம் வேணாம் சார், என் வீட்டு இன்டர்நெட் கனெக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மேனுவல் டைமர் பிளக் இதிலே பார்த்தா வந்து கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்தனா அது மாதிரி மூணு நாலு மணி நேரம் கழிச்சு கரெக்டாக ஆஃப் ஆகிடும். இது ஃபிஃப்டீன் ஆம்ஸ் வரைக்கும் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் இதிலே உங்களுக்கு வந்து ஹெவியான ஃபிஃப்டீன் ஆம்ஸ் உள்ளதும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டீன் ஆம்ஸ் உள்ளதாக வாங்கி வச்சா தான் உங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு பொருத்தமாக இருக்கும். இந்த ஃபைவ் ஆம்ஸ் உள்ளதெல்லாம் இது ஃபைவ் ஆம்ஸ் இது மாதிரி உள்ளதான் வாங்கக்கூடாது, பெருசு வாங்கி வச்சுக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா சார்ஜர் தான் நம்ம போட்டுட்டோமே, அதை நாலு மணி நேரம் கழிச்சு ஆஃப் ஆகிடும், நம்ம வேலையை பார்ப்போம், இன்னும் எப்பவும் போல் ரொட்டீனான வாழ்க்கையை பார்த்துட்டே போட்டு இது வந்து. ஆனால் ஒரு தடவை கண் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு, ஒரு மணி நேரம் கழிச்சு, லாஸ்ட்டாக முடியும் மாதிரி நேரத்தில் வந்து அப்போ போட்டவே டக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு கொஞ்சம் பொறுப்பாக முன்கூட்டியே ஆஃப் பண்ணாலும் பரவாயில்லப்பா, முன்கூட்டியே ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஆஃப் பண்ணாலும் பரவாயில்ல, ஆஃப் பண்ணிட்டு போங்க. என் வீட்டில் நிறைய வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் சார், அப்படியே ஃபேனில் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஸ்பீட் ஆகுது, லைட்லாம் அப்படியே லோ ஸ்பீட் ஆகுது, இதில் எப்படி சார் போகிறது இந்த வண்டியை அப்படின்னாக்க வேறு வழியே கிடையாது. இதுக்கு நீங்கள் ஒரு சர்வோ ஸ்டெபிளைசர் தான் போடணும். ஏசிக்கு போடக்கூடிய ஸ்டெபிளைசர்லாம் ஆட்டோமேட்டிக் ஸ்டெபிளைசர்லாம் போடக்கூடாது. அப்படி போடணும்னா என்ன கெப்பாசிட்டிக்கு போடணும்னா மினிமம் த்ரீ கேவிஏலேருந்து ஃபோர் கேவிஏ வரைக்கும் நீங்கள் அந்த சர்வோ ஸ்டெபிளைசர் போடணும். இது விலை அதிகம்தான். அவங்க கம்பெனிக்காரங்க சில பேர் பார்த்து வச்சுங்கன்னா இது எக்ஸ்ட்ரா ஸ்பைக் பஸ்ஸோட சேர்த்து பதினாலாயிரம் பதிமூணாயிரம் இப்போ புதுசு இது எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு சொல்லி சில நிறுவனங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு இந்த சர்வோ ஸ்டெபிளைசர் எவ்வளோ பெட்டர். இது நீங்கள் வாங்கி போட்டுட்டிங்கன்னா உங்கள் வீடு மொத்தமுமே ஒரு முழு கண்ட்ரோலில் இருக்கும். சர்வோ ஸ்டெபிளைசர் ஒரு சிங்கிள் ஃபேஸ்க்கு சொல்கிறேன் நான். இது வந்து உங்கள் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்து இதனோட கெப்பாசிட்டி வந்து மாறும். இப்போ நான் சொன்னது பூரா எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கேன் நான். இதில் வந்து ஒரு காலத்தை எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்காகவும் சோலாருக்காகவும் இப்போவும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சில ஈவி திருடர்கள் பண்ணக்கூடிய இஷ்யூனால மொத்த இண்டஸ்ட்ரியுமே பாதிக்கப்பட்டிருக்கு இன்றைக்கி. என்ன தான் நம்ம வந்து கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுட்டு சில கேள்விகள் கேட்டாலும் பல நேரங்களில் கோட்டை விட்டுறோம். அது நம்முடைய இயலாமை அறியாமையை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. மேனுஃபேக்சரர்ஸும் சரி, இன்சூரன்ஸும் சரி. இந்த மாதிரி எங்கேயாவது கிடைக்கக்கூடிய அந்த லூப் ஹோல் வழிக்காக அவங்களுடைய சட்டங்களை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எஸ்கேப் ஆகிடுறாங்க. நுகர்வோர் நம்ம தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். நுகர்வோர் நீதிமன்றங்களை போய் நிற்கும் பொழுதும் அவங்களுக்கு சாதகமாக தான் சில விஷயங்களை மூவ் பண்ணுறாங்க கார்பரேட்டாக. நம்ம இன்றைக்கி சா சாதாரண ஆட்கள் போய் போய் நிற்கிறப்போ அதுக்கான பதில் நம்மக்கிட்ட இல்லை, டாக்குமெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இல்லை, ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரூஃப் இல்லை. இது மட்டும் தயவுசெய்து ஆரம்பத்துலேருந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், சர்வீஸ் ரெக்கார்டு கரெக்டாக இருக்கணும். நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரா வேலைப்பாடுகளும் வெளியே இருந்து தேர்ட் பார்ட்டி மூலமாக பண்ணாமல் கரெக்டாக அந்த ஷோரூமில் கொண்டு போய் விட்டுருக்கணும். இவ்வளவும் பண்ணி எனக்கு வண்டியில் ட்ராபேக் இருக்குது, மைலேஜ் ட்ராப் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, கம்பெனி சர்வீஸ் பண்ண மறுக்கிறாங்க, இல்லை எனக்கு சர்வீஸில் எனக்கு வந்து திருப்தி இல்லை அப்படின்னாக்க நுகர்வோர் நீதிமன்றங்களை நாடலாம். இன்றைக்கும் நம்ம நாட்டில் பிரதமராக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாங்கக்கூடிய பொருள் ஏதாவது பிரச்சனைனா அவங்களுக்கே தீர்த்து வைக்க நுகர்வோர் நீதிமன்றம் தான் இருக்குது. ஸோ வந்து நம்ம நம்ம சாமானிய மக்கள் நிச்சயமாக நுகர்வோர் நீதிமன்றங்களை நம்புவோம். இனி எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் ரொம்ப பொறுப்பை உணர்ந்து என்ன விளம்பரங்கள் பண்ணுறப்பவும் சரி, இந்த மாதிரி கேள்வி கேட்குற விஷயங்களும் சரி, மேனுஃபேக்சரர்ஸ்கிட்ட டீலர்ஸ்கிட்ட கேள்வி கேட்கும்பொழுது நிச்சயமாக பயம் ஏற்படும். கேள்வி கேட்க ஒருத்தர் இருக்காங்க, இவரை பார்த்துட்டு வர கஸ்டமரும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ஏமாற்றக்கூடாது, ஏமாற்ற முடியாது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இந்த வீடியோ லென்த்தாக இருந்தாலும் என்னால் தோணுது தான் பேசுகிறேன். எழுதி வச்சு எப்போவுமே ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பண்ணுற பழக்கம் எனக்கு கிடையாது. நிறைய விஷயங்களை கோட்டை விட்டுருக்கலாம், மறந்துருக்கலாம். நண்பர்களுக்கு எதோ ஏதோ புதுசாக கமெண்ட்ஸை கீழே வந்து சொல்லுங்கள், இதை சொல்லிருக்கலாமே, அதை சொல்லிருக்கலாமே, எல்லாமே நான் தான் சொல்லணும்னு இல்லை. நீங்களும் இதுக்கு ஒரு வேல்யூபிளான பர்சன் தான், தகுதியானவங்க தான். ஏன்னா நீங்கள் தான் வாடிக்கையாளர்கள். சரியா? குறைகளும் நிறைகளும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நண்பர்கள் பார்க்கட்டும். இது உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கீழே பதிவிடுங்க. எலக்ட்ரிக் வண்டி பற்றின விழிப்புணர்வு நிறைய என்னுடைய ewheeler சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கேயும் போய் பாருங்கள். இருந்தாலும் இந்த சகலகலா டிவியில் பதிவு பண்ணுறதுனால பெரும்பான்மையான மக்களை போய் ரீச் ஆகும்.
விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நல்ல நோக்கத்துக்காக பண்ணுறேன். இந்த நல்ல தகவலை நாலு பேருக்கு சென்றடைய உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, மற்ற இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் அந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் பஸ் சி பாபி arunai sundar.